அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம தச்சுட்டு கொஞ்சம் மிச்சம் மிச்சமாக இருக்கும்ல துணி, அதில் வந்து ஒரு குட்டி பொண்ணுக்கு ஒரு ஸ்கர்ட்டு வந்து எப்படி தைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து லேயர் ஸ்கர்ட்டு. இதே மெத்தடில் தான் நம்ம பெரியவங்களுக்கும் ஸ்டிச் பண்ணணும். இது வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன், அடுத்து வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். யார் வேணாலும் இந்த மாதிரி ஸ்கர்ட் வந்து ஈஸியாக தைச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம வந்து நிறைய விலை கொடுத்து இந்த மாதிரி ஸ்கர்ட் வந்து வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்துகிட்டு நம்ம ஸ்கர்ட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நான் இந்த மாதிரி மெட்டீரியலில் தான் நிறைய ஸ்கர்ட் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுப்பேன். நம்ம நார்மலாக வீட்டில் நைட்டி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டாப்பு ஸ்கர்ட்டு போடுறது வந்து நமக்கு நிறைய கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நைட்டி கிளாத் அப்படின்னு கேட்டாலே நமக்கு வந்து தருவாங்க. மீட்டருமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில தான் இருக்கும். வாங்கி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஸ்கர்ட் தைச்சிட்டு மிச்சம் இருந்த கிளாத்தில் தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு ஸ்கர்ட் வந்து தைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து நான் ஏற்கனவே என் பொண்ணுங்களுக்கு மேக்ஸி ட்ரெஸ் வந்து தைச்சிருந்தேன். அவங்க அதை போடவே இல்லை. அதனால் பிரிச்சுட்டு எனக்கு வந்து ஸ்கர்ட் வந்து தைச்சிருந்தேன். அதில் கொஞ்சம் மிச்சம் வந்து கிளாத் இருந்தது. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் கட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் பீஸாக இருந்தது. அதை வந்து நான் கரெக்டாக ஒரே பீஸாக வந்து ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் வந்து அளவெடுத்து காட்டுறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 வயசு குழந்தை வந்து போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நான் வந்து தைச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து நமக்கு பீஸ் பீஸாக தான் இருக்குது. அதனால் நான் மொத்தமாக வந்து கட் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு ஒரே பீஸாக இருந்தது அப்படின்னா வீடியோவில் காட்டுற மாதிரி எத்தனை இன்ச் வந்து எடுக்கிறேனோ அத்தனை இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 மடிப்பாக போட்டிருக்கேன். பார்த்தா தெரியும், நான் 2 மடிப்பாக வந்து கிளாத்தை போட்டுட்டேன். இப்போ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச் இருக்குது. அதாவது ஒரு சைடு வந்து 15 இன்ச் கிட்ட வந்து இந்த கிளாத் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பிங்க் கலர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு போட்ட கிளாத்தை விட இந்த பிங்க் கலர் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். லேயர் ஸ்கர்ட்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேணும். நம்ம வந்து 3 லேயர் கொடுக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு லேயரை விட செகண்ட் லேயர் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். செகண்ட் லேயரை விட தேர்ட் லேயர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும். அதாவது நீளமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட் லேயர் வந்து அந்த கிரே கலர், செகண்ட் லேயர் வந்து அந்த பிங்க் கலர். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கிரே கலரை விட பிங்க் கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு சைடு வந்து 10 இன்ச் இருக்கணும். இது ரெண்டாக மடிச்சிருக்கு. இப்போ விரித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டோட்டலாக 20 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். மடிச்சிருக்கும் போது 10 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும்.
உங்களுக்கு நிறைய கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட 10 இன்ச்சு விட்டுக்கலாம். எதுக்கு அது வந்து எக்ஸ்ட்ரா விடுறோம் அப்படின்னா நம்ம குட்டி குட்டியாக ப்ளீட் வைக்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் லேயர் நம்ம வந்து எடுத்துக்கலாம். தேர்ட் லேயரும் அதே மாதிரி தான் பீஸாக தான் இருக்குது. நான் வந்து அந்த இடத்துல ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அதை இப்படி தான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேர்ட் லேயர் பார்த்தீங்கன்னா அந்த பிங்கை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாவது ஒரு 10 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிளாத் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டிச் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்ம வந்து தச்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம்ல அந்த கிளாத்தை நம்ம வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இது வந்து 3 பீஸாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து ஒரே பீஸாக கிடச்சது அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் போட தேவையில்லை. எனக்கு வந்து 3 பீஸாக இருக்குது, அதனால் நான் வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த பீஸோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் 10 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் அதை வந்து சொல்கிறதுக்கே மறந்துட்டேன். நீளம் தான் பார்த்திங்கன்னா ஒரு சைடு 15 இன்ச் இருக்குது. டோட்டலாக விரித்து பார்த்தோம் அப்படின்னா நான் எவ்வளோ இருக்குன்னு நான் இப்போ வந்து அளந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், டோட்டலாக எனக்கு வந்து 30 இன்ச் இருக்குது. இந்த ஃபுல் கிளாத்துமே வந்து 30 இன்ச்சு தான் இருக்குது. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 10 இன்ச் இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து செகண்ட் பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பீஸ் பீஸாக தான் இருக்குது. அதையுமே வந்து நான் ஜாயின் போட்டு எடுத்துக்கிறேன். சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஜாயின் போடாமல் கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இதோட ஹைட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச் அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதே மாதிரி நான் மூணாவது பீஸையுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா பீஸையுமே வந்து நம்ம ஜாயின் போட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு 3 பீஸ் வந்தது. அந்த 3 பீஸையுமே வந்து நான் ஜாயின் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் 3 பீஸையுமே வந்து ஜாயின் போட்டு எடுத்துட்டேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம்ல அந்த பீஸை ஒரு 1/4 இன்ச் மடிச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அப்படியே மடிக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா 1/4 இன்ச் மடிச்சுட்டு 1 இன்ச் அப்படியே வந்து மடிச்சுக்கலாம். நான் வந்து புதுசாக பழகுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வராது, அதனால நான் ஒரு 1/4 இன்ச் மடிச்சுட்டு வந்து தையல் போட்டுக்கிறேன். அந்த இடத்துல கரைப்பகுதி வந்தால் நம்ம இந்த 1/4 இன்ச் மடித்து தைக்க தேவையே இல்லை. நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக 1 இன்ச் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இப்போ 1/4 இன்ச் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு மடித்து வந்து நான் தையல் போட்டுக்கிறேன். நம்ம பேண்ட்லாம் வந்து நாடாக கோர்ப்போம்ல, அந்த மாதிரி நம்ம இதில் எலாஸ்டிக் கோர்க்கணும், அதுக்காக தான். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போது பாருங்கள், இப்போ அந்த கீழே இருக்குல்ல, மேலே நம்ம வந்து 1 இன்ச் மடித்து தையல் போட்டோம். அதே மாதிரி கீழே இப்போ அந்த பிங்க் கலர் கிளாத் வச்சு நம்ம தைக்கணும். அதில் வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து ப்ளீட் வந்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த மேலே உள்ள கிளாத்தை விட கீழே உள்ள கிளாத் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 இன்ச் எடுத்தோம். டோட்டலாக இப்போ வந்து நம்ம விரித்து பார்க்கும்போது 20 இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த 20 இன்ச்சை வந்து நம்ம சின்ன சின்னதாக ப்ளீட் வந்து வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நெருக்கி வந்து நம்ம ப்ளீட் வைக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. நம்ம கிளாத் இருக்கிற அளவுக்கு வந்து ப்ளீட் வச்சுக்கிட்டாலே போதும். பெரியவங்களுக்கும் சேம் இதே ப்ரொசீஜர் தான், இதே மாதிரி தான். எந்த வயசாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த இடுப்போட அகலம் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு அந்த இடுப்போட அகலத்தை விட கீழே இருக்கிற செகண்ட் லேயராக இருக்கட்டும், தேர்ட் லேயர், நீங்கள் ஃபோர்த் லேயர் வரைக்கும் கொடுத்தீங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து 10 இன்ச்சோ 15 இன்ச்சோ நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அம்பர்லா கட் மாதிரியே இதுவுமே வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து செகண்ட் லேயர் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக அங்கங்கே ப்ளீட் வச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதே மாதிரி தான் அந்த மூணாவது லேயரும் நம்ம வந்து வச்சு தச்சு எடுக்கணும். இதுக்குமே பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலரை விட இந்த கிரே கலர் கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம ப்ளீட் வச்சு விட்டுறலாம். உங்களுக்கு புரியுதா என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் தச்சு வந்து பழகிட்டீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு கிளாத்தில் இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற கிளாத்தில் வந்து தச்சு பழகிட்டிங்கன்னா பெரியவங்களுக்கு எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கே க்ரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக தைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் கரெக்டாக சின்ன சின்ன ப்ளீட்டாக வச்சு இப்போ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஓகே, 3 லேயருமே வந்து வச்சு முடிச்சாச்சு. இப்போது வந்து நம்ம அந்த ப்ளீட் வந்து வச்சுருந்தோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பதிவு தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த ப்ளீட் இருக்கிற இடம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இல்லாமல் நல்லா சேமாக இருக்கும். அதுக்காக அந்த பதிவு தையல் வந்து போட்டுக்கலாம். இது போடலாம், போடாமையும் இருந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக தையல் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். போட்டு முடிச்சதுக்கப்புறமா கீழே அந்த மூணாவது லேயர் இருக்குல்ல, அதில் வந்து கீழே ஓரத்து வந்து நம்ம மடித்து தைக்கணும். மடித்து வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாகவே வந்து மடித்து தைங்க. இது வந்து ஸ்ட்ரைட் கட் அப்படிங்கிறதுனால நமக்கு சுருண்டு எல்லாமே வராது. அதனால் நம்ம ஈஸியாக தைச்சிடலாம். இதுவே அம்பர்லா கட் அப்படின்னா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மடித்து தைக்கணும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா அது ரவுண்ட் கட் நம்ம கட் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து கட் பண்ணணும். இதை வந்து அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து தச்சு விட்டுறலாம். இப்போ வந்து எலாஸ்டிக் வந்து நம்ம நாடாலாம் கோர்ப்போம்ல, அதே மாதிரி தான் நாடா வந்து கோர்த்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோர்த்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கோர்த்துட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க தெரியும், நான் வந்து 1 இன்ச் அளவுக்குள்ள எலாஸ்டிக்கை நான் 2 பீஸாக வந்து கட் பண்ணி தான் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து மாட்டி விட்டுருக்கேன். ஏன்னா குட்டி பொண்ணு அப்படிங்கிறதுனால நம்ம பெரிய எலாஸ்டிக் வைக்கணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்குமே வந்து எலாஸ்டிக் கடையில் கிடைக்கிது. ஆனால் நான் இருந்ததை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணதை நம்ம வந்து இப்போ தச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த 2 எண்டு இருக்குல்ல, அந்த 2 எண்டையுமே வந்து தச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்கர்ட் வந்து நம்ம தனித்தனியாக கட் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரே கிளாத் வந்து இருக்குது. அதாவது மடிப்பு வந்து ஒரு சைடு தான் வந்து நம்ம தையல் போடணும், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த மெத்தடில் தான் வந்து தைக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எலாஸ்டிக்கை இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுருங்க. நல்லா வெளியில் அந்த தையலுக்குள்ள பகுதியை மட்டும் வெளியில் எடுத்து விட்டுக்கோங்க. எத்தனை இன்ச் வச்சிங்க அப்படின்னு வந்து கேட்பீங்க. அதுக்காக நான் வந்து அளந்து காட்டிடுறேன். கட் பண்ணிவிட்டு ஒரு பாதி இருக்குல்ல, அதை பார்த்துக்கோங்க. நான் ஒரு 17 இன்ச் அளவுக்கு இந்த எலாஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து எனக்கு 1 இன்ச் அளவுக்கு தையலுக்கு போயிருச்சு. போயிட்டு ஒரு 7.5 இன்ச், அதாவது 7 7 14 15 இன்ச் அளவுக்கு தான் இந்த எலாஸ்டிக் வந்து எனக்கு இருந்தது. பாப்பா கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா நம்ம எலாஸ்டிக்கை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எலாஸ்டிக்குமே வந்து தச்சுட்டோம். தச்சு முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக கிளாத்தை ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம தச்ச எலாஸ்டிக்கோடு சேர்த்துமே கிளாத்தை வந்து தையல் போடுங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரே தையல் தான். கண்டிப்பாக வந்து டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஈஸியாக ஒரு ஸ்கர்ட் வந்து நம்ம தைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், தேவையில்லை அப்படின்னு நம்ம வச்சுருந்த ஒரு கிளாத்து ஒரு ஸ்கர்ட்டாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி வந்து தைச்சி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து தைக்க வந்துடும். இதே மெத்தடில் பெரியவங்களுக்கும் நீங்கள் தைச்சி பழகிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.